இஸ்லாத்தில் வந்து எளிமையாக இருக்கிறவன், ஏழ்மையாக இருக்கிறவன் அவன் ஒரு தவறு செய்தானாக்கா அவனை கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க, தண்டிக்கிறாங்க, இழப்பீடு கூட வாங்கி தராங்க. ஆனால் வசதி வாய்ப்பு உள்ள ஒரு பணக்கார வசதியாக உள்ள உள்ள வந்து பணபலத்தையும் அதிகார பலத்தையும் பயன்படுத்தி ஒரு ஏழையாக உள்ள கொடுமை பண்ணி அவனை வந்து துன்புறுத்தி அவனுடைய சொத்தை அபகரிக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகுது. ஏழ்மையாக உள்ள கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க, இழப்பீடு வாங்கி தராங்க. அது ஆனால் அதே நேரத்தில் வசதி வாய்ப்பு உள்ளவங்களுக்கு பாடி அடிபணிஞ்சு போகிறாங்க.
முஸ்லீம்களில் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் வசதி வாய்ப்பு அற்றவர்களை அடக்குமுறை செய்கிறாங்களே, அவங்கள வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்களே. நல்ல காசு பணம் உள்ளவன் செல்வாக்கு காட்டுறான், காசு பணம் இல்லாதவங்க வந்து ரொம்ப ஒடுக்கப்படுறாங்க, அது மாதிரி இருக்குதே இப்படின்னு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. இருக்கலாம், அவங்க எந்த பகுதியை சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் அப்படி நடக்கிறது என்றால் அது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒன்று. அது முஸ்லீம்கள்ட்ட மட்டும் இல்லை, எல்லா மதத்திலையும் எங்கே இது நடந்தாலும் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒன்று. வலிய வந்தான் அவன் எல்லாத்தையும் ஒடுக்கணும், எளியவர்கள் வந்து அவங்களுக்கு கீழே ஒடுக்கப்பட்ட மக்களாக தான் இருக்கணும் அப்படின்னா இந்த நாகரிக காலத்தில் அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு இருக்கவே கூடாது, வஞ்சிக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு இருக்கவே கூடாது. மனிதன் என்று வந்துவிட்டால் எல்லாரும் சமந்தானே. காசு இன்னைக்கு இருக்கும், பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும், வரும் போகும். அதை வைத்து கொண்டு இன்னொருத்தர் வந்து எப்படி ஒடுக்கிறது? ஆனால் இன்னைக்கு இது சமூகத்தில் இருக்கத்தான் செய்யுது, மறுக்க முடியாது. நிறைய இடங்கள்ல இருக்குது, மதத்தை எல்லாம் தாண்டி இருக்கத்தான் செய்கிறது. அப்போ அதனால் இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒன்று. எங்கேயாவது முஸ்லீம் சமூகத்தில் அப்படி இருந்தால் எங்கள் கவனத்துக்கு நீங்கள் கொண்டு வந்தால் நாங்கள் அறிவுறுத்துகிறோம். அதையும் தாண்டி அவங்க செஞ்சாங்கன்னா காவல்துறையில் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை வேணால் நாங்கள் செய்கிறோம்.
الله أكبر، الله أكبر.